ஹலோ நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மோடி அரசு பெட்ரோல் டீசல் விலையை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சிலிண்டர் விலையை வந்து 100 ரூபாய் குறைச்சாங்க. இப்போது பெட்ரோல் டீசல் விலை 2 ரூபாய் வரைக்கும் குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் பெட்ரோல் டீசல் விலை பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இந்த பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் ஒரு 10 ரூபாய் குறையும்னு எதிர்பார்த்த நிலையில் இப்போ 2 ரூபாய் குறைச்சிருக்காங்க. இது வந்து மார்ச் 14 நள்ளிரவு 12 மணி முதல் அமலுக்கு வந்திருக்கான். அடுத்த இன்ஃபர்மேஷன், நம்ம தமிழக அரசு வில்லேஜ் அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 2293 வேகன்சி வந்து காலியாக இருக்கான். இது விஷயமா நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவந்திருக்கு. இதுக்கெல்லாம் யார் அப்ளை பண்ணலாம், அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்து வேகன்சி என்ன, எல்லாமே டீட்டெயிலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணலாம். தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சேலரி வந்து மாதம் 11,100 ரூபாயிலிருந்து 35,100 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிராம நிர்வாக அதிகாரிகளாக பதவி உயர்வு வழங்கப்படும் சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணீங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கு அதிகாரிகளாக பதவி உயர்வு கிடைக்கும். ஏஜ் குவாலிஃபிகேஷன் 21லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும், அவங்களும் அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. அந்தந்த கேட்டகிரிக்கு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் தகுதியானவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெற்றோரை இழந்தவங்க, ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த எக்ஸாம் விஷயமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வெளியாகும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்து எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரியலூரில் 21 வேகன்சி, சென்னையில் 20, செங்கல்பட்டு 41, கடலூர் 66, கிருஷ்ணகிரி 33, மதுரை 155, மயிலாடுதுறை 13, நாகை 60, பெரம்பலூர் 21, புதுக்கோட்டை 27, ராமநாதபுரம் 29, ராணிப்பேட்டை 43, சேலம் 105, சிவகங்கை 46, தஞ்சை 305, தேனி 25, திருவண்ணாமலை 103, திருநெல்வேலி 45, திருப்பூர் 102. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாருங்க. சீக்கிரமாகவே எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த இன்ஃபர்மேஷன், இந்த மார்ச் மாதம் முடியும் வரைக்கும் இந்த ஆவின் நெய், பன்னீர் இவையெல்லாம் தள்ளுபடி விலையில விற்கப்படும்ட்டு ஆவின் நிர்வாகம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெய் வந்து லிட்டருக்கு 50 ரூபாய் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 200 கிராம் பன்னீர் பார்த்தீங்கன்னா 110 ரூபாய்க்கு சலுகை விலையில விற்பனை பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா மார்ச் இறுதி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கிறதா ஆவின் நிர்வாகம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், இந்த கோடை காலம் முன்னிட்டு தமிழக கோவில்களில் சூப்பரான திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா முக்கிய கோவில்களில் இலவசமாக நீர்மோர் வழங்கப்படும்ட்டு தமிழக அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா, இந்த வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்காம். இதனால கோவிலுக்குள்ள கருங்கல் பதிக்கப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா, தரை விரிப்பு போடப்படும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்மோரும் வழங்கப்படும்ன்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இத்திட்டத்தை வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோவிலில் அமைச்சர் சேகர் பாபு தொடங்கி வைக்க போகிறாங்க. இதை ஃபாலோ பண்ணி இன்னையிலிருந்து இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க எல்லா கோவில்களையும் இலவசமாக நீர்மோர் திட்டம் தொடங்கி வைக்க போகிறாங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டண அறைகள்லாம் கொண்டு வர போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் புதிய திட்டத்தை விரைவில் அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா மாவட்ட அரசு மருத்துவமனைகளையும் கட்டண அடிப்படையில் சிறப்பு சிகிச்சை அறைகள் படிப்படியாக தொடங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த கட்டண படுக்கை அறைகளுக்கு பார்த்தீங்கன்னா ரூ. 1000, ரூ. 3000, அப்புறம் ரூ. 3500ன்ட்டு கட்டணமாக நிர்ணயித்திருக்காங்க. இந்த அறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நவீன வசதி கொண்டதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா டிஆர்பிஎம் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. 4000 உதவி பேராசிரியர் பணிக்கான எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மார்ச் 28 முதல் அப்ளை பண்ணலாம் சொல்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ், ஆங்கிலம் என 65 துறைகளை காலியாக உள்ள இந்த பேராசிரியர் பணியிடங்கள் பட்டியலிட்டிருக்காங்க. இதற்கான ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மார்ச் 28 முதல் ஏப்ரல் 29 வரைக்கும் அப்ளை பண்ணலாம் சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம் தகுதியாக இருக்கீங்களோ அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், இந்த பேடிஎம்ல இந்த யூபிஐ சேவை மட்டும் தொடர்வதற்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. யூபிஐ பிளாட்ஃபார்ம்ல மூன்றாம் தரப்பு விண்ணப்ப வழங்குனராக செயல்பட பேடிஎம் அப்ளிகேஷனுக்கு தேசிய பேமெண்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அவங்க வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. National Payment Corporation of India ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. மார்ச் 15 இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் வங்கி செயல்பாடுகளுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தடை போட்டாங்க. இது அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஒப்புதல் படி பார்த்தீங்கன்னா Axis bank, HDFC bank, State Bank of India, Yes bank இந்த 4 பேங்க்கும் பேடிஎம் நிறுவனத்துக்கு பணம் செலுத்தும் முறை வழங்குனராக செயல்பட்டு யூபிஐ சேவையை வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் @paytm என்ற யூபிஐ ஐடி எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ் பேங்க்குக்கு மாற்றப்படும் சொல்கிறாங்க. இதனால தற்போதைய பயனாளர்களாகட்டும் வணிகர்களாகட்டும் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணலாம், எந்த விதமான இடையூறும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், நம்ம ட்ராய் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்கான கால்ஸ்லாம் வந்து கட்டுப்படுத்துவதற்காக ட்ராய் வந்து புதிய அம்சம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரூ காலெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண அவசியமே இல்லை. தேர்ட் பார்ட்டி சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணாமல் மறுபக்கத்தில் வந்து யார் உங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க இதை ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம் சொல்கிறாங்க. இந்த நோக்கத்துக்காக ட்ராய் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விஷயம் வந்து ப்ரப்போசல் பண்ணியிருக்காங்க. காலர்ஸ் நேம் அண்ட் ப்ரெசன்டேஷன் இதை வந்து ப்ரப்போசல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்பேம் மற்றும் மோசடி அழைப்புகளை சரிபார்க்கும் சொல்கிறாங்க. ஸோ இதனால் எந்த தேர்ட் பார்ட்டி சாஃப்ட்வேரும் இல்லாமல், தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டும் இல்லாமல் மற்ற நபருடைய அடையாளம் தொலைபேசி காட்சியில் அறியப்படும் அப்படின்னு கூறியிருக்காங்க. அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து கால் வந்துச்சுன்னா ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு யார் கூப்பிட்றாங்கன்ட்டு உங்கள் மொபைல் டிஸ்பிளேலேயே தெரிஞ்சிடும் சொல்கிறாங்க.
ஸோ இந்த திட்டம் வந்து எப்போ அமலுக்கு வரும்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, இனி இவங்களுக்கெல்லாம் இலவசங்கள், பரிசுகளை வழங்கக்கூடாதுன்னு மத்திய அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த மருந்து நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, மருத்துவர்களுக்கு, அப்புறம் சுகாதார பணியாளர்களுக்கு, நர்ஸு இது போன்றவங்களுக்குலாம் வந்து இலவச பரிசுகள், மாதிரிகள், அதுக்கப்புறம் வெளிநாட்டு பயணிகளுக்கான பயண வசதி, தங்கும் விடுதி, விலை உயர்ந்த உணவுப் பொருட்கள் போன்றவையெல்லாம் வழங்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. டாக்டர்கள் உள்ளிட்ட மருத்துவ ஊழியர்கள் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் மருந்து நிறுவனங்கள்லாம் பரிசு மற்றும் சுற்றுலா பயண சலுகை வழங்க தடை போட்டிருக்காங்க. மருந்து சந்தை நடைமுறைக்கான புதிய விதியை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இதை கூறியிருக்காங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன், ஆதாரை வந்து நீங்கள் ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கலாம். இதுக்கான கால அவகாசம் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து நீடித்திருக்காங்க. 10 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி ஆதார் கண்டிப்பாக அப்டேட் பண்ணி ஆகணுன்ட்டு மத்திய அரசு வந்து ஏற்கனவே ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. ஸோ இதுக்கான கால அவகாசம் பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் இப்போ இலவசமாக ஆதார் நீங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணிக்கலாம். 10 இயர்ஸாக நீங்கள் ஆதாரை வந்து நீங்கள் புதுப்பிக்காமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் புதுப்பிச்சுக்கோங்க, இலவசமாக பண்ணிக்கலாம். ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ myaadhaar.uidai.gov. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணி ஒரு ஓடிபிலாம் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் என்டர் பண்ண அப்புறமா டாக்குமெண்ட் அப்டேட் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி உங்களுடைய அட்ரஸ்ஸு, உங்கள் நேமு, உங்கள் ஐடி ப்ரூஃப்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இருக்க ஆதார் கார்டில் எல்லாமே கரெக்டாக இருந்தால் கூட 10 இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் லேட்டஸ்ட் ப்ரூஃப் சப்மிட் பண்ணி நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஸோ இது வந்து நீங்கள் ஆஃப்லைனில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரூ. 50 சார்ஜ் பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறப்போ நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். மறக்காமல் ஜூன் 14ஆம் தேதிக்குள்ளே இந்த ஃப்ரீயாக ஆதார் அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.